Hii friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா voter slip எப்படி download பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். Voter dot E C I dot government in அந்த வெப்சைட் போயிடுங்க. அதில் ஃபஸ்ட்டாக வர்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த போர்ட்டலில் தான் ஓட் ஐடிக்கான எல்லா சர்வீஸும் பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணுறது, கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு. இப்போது இதில் voter slip எப்படி download பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து voter ஐடி நம்பர் வச்சு சர்ச் பண்ணுறது, இன்னொன்று வந்து அவங்க டீட்டெயில் வச்சு சர்ச் பண்ணலாம், இன்னொன்று வந்து மொபைல் நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா voter ஐடி நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடியை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓட்டர் ஐடி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட் கொடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அப்படின்னு. அடுத்து கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது சர்ச் கொடுங்க. பாருங்கள், உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஷோ ஆகுது. உங்களுடைய நேம், ஃபாதர் நேம் எல்லாமே. இதில் லாஸ்ட்டாக வியூ டீட்டெயில்ஸ் அப்படி இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய voter slip. இதை நீங்கள் அப்படியே ட்ரோல் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரில் ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வச்சு இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வேறு எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னாக்கா, நீங்கள் ஓட்டு எங்கே போடணும் அப்படின்றத நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். அதுக்கான அட்ரஸ் இதில் இருக்கும். நம்ம ஓட்டு போடுறதுக்கு அவங்கவுங்க ஊர்லேயே voter slip கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம ஓட்டு போடுவோம். அந்த voter slip உங்களுக்கு வரல அப்படின்னாக்கா அதை யாரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கணும் அப்படின்ட்டு நான் இப்போ சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க.
இதில் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கேப்சாவை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு சர்ச் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பிஎல்ஓ காண்டாக்ட் நம்பர் வியூ ஆகும். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் voter slip download பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you.